ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தட்டுக்கடையிலலாம் இப்போ பரோட்டாக்கு அடுத்தது ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியது இந்த ஸ்பாட் இட்லிங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் சேவில் போட்டு வச்சு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ஸ்பாட் இட்லிக்கு சிக்கன் வந்து எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வெஜ்ஜிலையும் பண்ணலாங்க. அதாவது காலிஃப்ளவர், மஷ்ரூமு, பன்னீர், இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது உங்ககிட்ட என்ன இருக்குதோ அது கூட வச்சு பண்ணலாம். வெறும் எக்கில் கூட நீங்கள் பண்ணலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் அந்த சால்னாவோடு எடுத்துருக்குறேங்க. வேணால் வெறும் நீங்கள் ட்ரையாக வேணால் எடுத்துக்கலாங்க. ஏன்னா அந்த சால்னாவோட நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு அந்த தொட்டுக்க வந்து நம்மளுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. அதனால் நான் வந்து இது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கூட வெஜ்ஜில் செய்கிற மாதிரி இருந்தால் வெஜ்ஜு சால்னா கூட விட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தவாவில் ஒரு வாழை இலையை போட்டு நான் வந்து இப்போ போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இதுக்கு போன் இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ போன்லெஸ் சிக்கனை அந்த இலை மேலே அப்படியே போட்டேங்க. நம்மளுக்கு இலையோட சேர்த்து வேகிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுமே. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே தான் நான் இட்லி பேட்டரை வந்து விட்டுக்க போகிறேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த கிரேவி வேண்டான்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இட்லி பேட்டரை அதுக்கு மேலே விடுறேன். அதுக்கப்புறமா நான் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து பாதி கேரட்டை துருவி வச்சுருக்கேன். மல்லித்தலையை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை எல்லாமே இதோட நான் வந்து தூவிக்க போகிறேன். லாஸ்ட்டாக இதில் ரொம்ப ரொம்ப மெயினானது இட்லி பொடி, இட்லி மிளகாய் பொடிங்க. அதையும் இது மேலே தூவிக்கிறேன். நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்க தாராளமாக தூவிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு முட்டையை பாயில் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நான் துருவி சேர்த்த போகிறேன். இதில் ஒரு முட்டையை துருவி இதோடையே சேர்த்திக்கலாங்க. இந்த ஒரே ஒரு டிஷ் போதுங்க. நம்ம சாப்பிட்டா அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். நல்ல ஹெல்த்தியும் கூட. நீங்கள் குழந்தைங்களுக்காக இருந்தால் வெஜிடபிள் நிறையா போட்டு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. அவங்க வந்து கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு லிட்டை போட்டு மூடி வைக்க போகிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன லிட் இருக்குதோ நீங்கள் அதை போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ என் முட்டையை துருவி விட்டுட்டு அப்படியே போட்டு நம்ம லிட்டை போட்டு இட்லி மூடியை போட்டு நம்ம மூடிட்டோம்னா நல்லா அந்த மேல் சைடு வந்து மாவு வெந்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ முட்டையை வந்து நல்லா துருவி சேர்த்தியாச்சு. நீங்கள் பன்னீர் இருந்தால் கூட இந்த மாதிரி கிரேட் பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஏன்னா அந்த கிரேவியோட நல்லா வேகணும். இது எல்லாமே அந்த இட்லி பேட்ரு, இந்த கிரேவி எல்லாமே ஒன்றா, சிக்கன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஸ்பாட் இட்லி. இப்போ இதை ஒரு சிம்மில் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வேக வச்சுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா பார்த்தா மேல் மாவெல்லாம் நல்லா வெந்து நம்மளுக்கு இட்லி நாம் எப்படி பாயில் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு தோசைக்கு இருக்கிற பதத்தில் இருக்கும். நான் இப்போ இட்லி மிளகாய் பொடி தான் தூவுறேங்க. நல்லா தாராளமாக தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தலையும் தூவி லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 நிமிஷம் ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள் 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. ஆனாலுமே நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கணும். இதுக்கு ஒரு வாழை இலையை போட்டுக்கலாம்.
இப்போ வாழை இலை கிழிஞ்சிருக்குதுங்க. சரி மாற்றலான்னு பார்த்தேன், ஆனால் திரும்ப அதே இலை தான் இருக்குது. திரும்ப அப்படியே நான் வந்து கொண்டு வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி இப்போ நம்ம வாழை இலையோடு வச்சு திருப்பி போட்டோம்னா நம்மளுக்கு அந்த பேட்டர் எதுவுமே அதில் இருக்கிற மசாலா எதுவுமே நம்மளுக்கு அந்த தவால ஒட்டாது. அதுக்காக தான் பாருங்கள் அப்படியே திருப்பி போட்டேன். நல்லா அந்த வாழை இலையெல்லாம் நல்லா வெந்திருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. கம்முன்னு வந்து அவங்க ரொம்ப சூப்பராக அவங்களே வந்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஃபுட்டு. அவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ரெண்டு சைடுமே திருப்பி போட்டேன். அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தான் சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அதனால் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். நான் எடுக்கிறப்ப கட் ஆயிருச்சு. சில டைம் நல்லா வரும், இந்த டைம் வந்து கொஞ்சம் கட் ஆயிருச்சுங்க. அருமையான டிஷ்ஷு, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எண்டில் ஒரு லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. சூப்பரான தட்டுக்கடையோட ஃபேமஸான ஸ்பாட் இட்லி ரெடி பாருங்கள். நான் எடுத்து காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.